Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்ம லலிதா ஜுவல்லரியோட கோல்டு சிட்டு ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். லலிதா ஜுவல்லரியில் மொத்தம் 3 வகையான ஸ்கீம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தனவந்தனம், ரெண்டாவது ஸ்கீம் வந்து ஃப்ரீ அண்ட் ஃப்ளக்ஸி, மூணாவது ஸ்கீம் வந்து ஃப்ரீ புக்கிங் ஸ்கீம். அதாவது முன்னாடியே நம்ம வந்து ப்ரீ புக்கிங் பண்ணுவோம்ல, சாரி ஃப்ரீ இல்லை ப்ரீ புக்கிங், முன்னாடியே புக் பண்ணுற ஸ்கீம், அதான் ப்ரீ புக்கிங் ஸ்கீம். இந்த மாதிரி 3 இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து தனவந்தனம் ஸ்கீமை பற்றி பார்த்துடலாம். இந்த ஸ்கீம் வந்து எல்லா நகைக்கடையில் இருக்கிற மாதிரியும் 11 மாதம் கட்டுற சீட்டு தான். இதில் வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து 1000 ரூபாயிலேருந்து மாதம் மாதம் 1000மோ இல்லை 2000மோ 3000மோ, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன அமௌண்ட்டு கட்டுறோமோ அதே அமௌண்ட்டு தான் 11 மாதத்துக்கும் கட்ட வேண்டியது வரும். நம்ம கட்டுற காசுக்கு ஒரு வேளை இப்போ நம்ம 2000 ரூபா மாதம் மாதம் போடலாம் அப்படின்ட்டு ஒரு 2000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த 2000 ரூபாய்க்கு அன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டுக்கு தக்கன அந்த 2000 ரூபாய்க்கு எவ்வளோ கோல்டு சேருமோ அந்த கோல்டாகவும் இன்னொன்று கோல்டாகவும் ஆட் பண்ணுவாங்க, இன்னொன்று நம்ம கட்டுற பணத்தை வந்து பணமாகவும் ஆட் பண்ணுவாங்க. ரெண்டாவுமே ஆட் பண்ணுவாங்க. பணமாகவும் 2000ன்னு ஏறும். இந்த 2000த்துக்கு எவ்வளோ கோல்டு 0 பாயிண்ட் இப்போ எவ்வளவு 200 மில்லி, இந்த மாதிரி அன்னைக்குள்ள ரேட்டுக்கு எவ்வளோ ஏறுதோ கோல்டாகவும் ஏறும் பணமாகவும் ஏறும். அப்புறம் நம்ம 11 மந்த்ஸ் கழித்து நமக்கு இதில் எது பெனிஃபிட்டோ, அதாவது இப்போ கோல்டு விலை வந்து இப்போ கூடிக்கிட்டே இருக்குது, தங்கம் ரேட்டு வந்து எகிரிட்டே இருக்குது, மேலே ஏறிக்கிட்டே போச்சு அப்படின்னா நமக்கு கோல்டாக சேர்ந்துச்சுன்னா அது நமக்கு லாபம். இல்லை தங்கம் விலை கம்மியாகி நம்ம வந்து ஒரு பவுனு இவ்வளோ ரூபான்னு சொல்லி கம்மியாயிட்டே வந்துச்சு அப்படின்னா நமக்கு அன்னைக்கு பணமாக எடுக்கிறது லாபம். இது மாதிரி நம்ம எப்படி நமக்கு அந்த டைமில் 11 மாதம் கழித்து நமக்கு எப்படி பெனிஃபிட்டோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நகை வேணால் நகை, பணம் வேணால் பணமாக. ஓகேவா? பணமானா பணத்தை திருப்பி வாங்க முடியாது. நம்ம சேர்த்த அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு நமக்கு கோல்டு ரேட்டுக்கு எவ்வளோ நகை எடுக்க முடியுமோ அந்த நகையை நம்ம எடுத்துக்கலாம். இவங்களோட பெனிஃபிட் இந்த ஸ்கீமில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா 50% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 50% டிஸ்கவுண்ட் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு கம்மல் வாங்க போகிறோம், ஒரு கம்மல் வாங்கி அதுக்கு வந்து 10% வந்து வேஸ்டேஜ் அப்படின்னா அதில் 5% வந்து 50% தானே அவங்க வேஸ்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ 10% வந்து வேஸ்டேஜ் அப்படின்னா அதில் 50 எவ்வளவு 5% 5% வந்து அவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. மீதி 5% வந்து நம்ம பே பண்ணணும். இந்த மாதிரி தான் அவங்க வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. நகை இல்லைன்னா காயினாக கூட வாங்கிக்கலாம். காயினாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மி, அதனால் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நகையாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம வந்து 1000 போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கலாம், 2000 ரூபாய் கட்டுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை 5000 ரூபா மாதம் 5000 ரூபா கட்டுறோம் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு மாதம் 5000 ரூபா கட்டுறோம் அப்படின்னு சொல்லி மொதல் மாதத்துலேருந்து நீங்கள் 5000 ரூபா போடுவீங்களா? அந்த மொதல் மாதம் போடுற 5000 ரூபாயில் பாதி அமௌண்ட்டு அது எவ்வளவு 2500 ரூபா. அந்த 2500 ரூபாயை அவங்க நம்ம அக்கௌண்ட்டில் போனஸ் மாதிரி ஆட் பண்ணுறாங்க.
இப்போ நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு கோல்டாக பணமாக ஆட் ஆகும். அதுக்கு 50% வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதான் பெனிஃபிட்டு. இது கூடவே இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு மந்த்து கட்டுற அந்த காசில் பாதி காசை வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு அப்படியே அவங்க ஆட் பண்ணிடுவாங்க. அது நமக்கு ஒரு இன்னொரு பெனிஃபிட், அடிஷ்னல் பெனிஃபிட் மாதிரி. இது வந்து நம்ம அந்த ஸ்கீமை வந்து இடையில முடிக்கக்கூடாது. அப்படி இடையில முடித்தா என்னன்றதை பார்க்கலாம். 7வது மாதம் 8வது மாதம் ஸ்கீமை ஆரம்பித்து நீங்கள் முடிச்சிங்கன்னா 30% தான் வந்து டிஸ்கவுண்ட்டு தராங்க. 30%னா எப்படின்னா, நான் சொன்னேன்ல, இப்போ ஒரு கம்மல் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 10% வேஸ்டேஜ் அப்படின்னா 30% எவ்வளவு? 3% தான் அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மீதி 7% வந்து நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து 9வது மாதம் 10வது மாதம் நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா 35%, அதாவது 3.5% வந்து நமக்கு வந்து இது கொடுப்பாங்க, டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. மீதி வந்து நம்ம தான் பே பண்ணணும். மீதி 6.5% வந்து நம்ம பே பண்ணணும். அந்த மாதிரி. ஓகேவா? 11 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் 11 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல் பெனிஃபிட்னா அந்த 50% சொன்னேன்ல, 10ல் 5% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும், 5% வந்து நம்ம தான் பே பண்ணணும். அந்த மாதிரி. அப்புறம் வந்து 7 மாதத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணால், இது வந்து நம்ம 7 மாதத்துலேருந்து பார்த்துருக்கோம். 7 மாதத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது, நோ பெனிஃபிட். அதே மாதிரி காசாக தான் நமக்கு ஆட் ஆகுமே தவிர நகையாக ஆட் ஆகாது, நம்ம எடுக்க முடியாது. ரெண்டாக ஆட் ஆகுமா? நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நகையாக வந்து நம்ம எடுக்க முடியாது, காசாக எடுத்துக்கலாம். காசாக வந்து இப்போ நம்ம ஒரு 6,000 ரூபா கட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த 6,000 ரூபாய்க்கு அன்னைக்கு எவ்வளோ நகை எடுக்கணுமோ வேஸ்டேஜ் ஃபுல்லாக பே பண்ணி நம்ம எடுக்கிற மாதிரி வரும். இதுதான் இவங்களோட தனவந்தன ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு தங்கமயிலை விட பெஸ்ட்டாக சாய்ஸ் வந்து வேறு எதுவுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது ஜிஆர்டியோட கோல்டு சிட்டு ஸ்கீமும் நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து லலிதா ஜுவல்லரியோட ஃபஸ்ட்டு ஸ்கீமு. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது தங்கமயில் ஓகேன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு எந்த மாதிரியான என்ன யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.